வணக்கம், welcome to Varnika news channel. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மர்மங்கள் நிறைந்த புனிதமான மலைகளில் ஒன்றுதான் கைலாச மலை. சீனாவின் திபெத் பகுதியில் அமைந்திருக்கும் இந்த மலை வெறும் மலை அல்ல. இது இந்துக்களின் புனித தலம், பௌத்தர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மையம், சமணர்களுக்கு முக்தி அளிக்கும் இடம். இப்படி பல மதங்களுக்கு இது ஒரு புனித பூமியா இருக்கு. இந்த மலையில தான் சிவபெருமான் பார்வதி தேவி வாழ்றத சொல்றாங்க. இந்த மலைக்கு பக்கத்தில் ரெண்டு ஏரிகள் இருக்கு. அதுல ஒரு ஏரியில நல்ல தண்ணியாவும் இன்னொரு ஏரியில உப்பு தண்ணியாவும் இருக்கிற மர்மத்தை பத்தியும் கைலாச மலையை பத்தியும் இந்த வீடியோவில டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கைலாச மலைனா எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது சிவபெருமானும் பார்வதி தேவியும் இங்க தான் வசிக்கிறாங்கிறது தான். அவங்க அங்க தியானம் செய்யறதா சொல்லப்படுது. அதனாலதான் இந்த மலைக்கு அவ்வளவு சக்தி இருக்குன்னு நம்புறாங்க. ஒரு தடவை இலங்கையை ஆண்ட அரசன் ஈராவணன் தன்னோட பலத்தை காட்டணும்னு கைலாச மலையையே தூக்க முயற்சி செஞ்சான். அதை பார்த்த பார்வதி தேவி பயப்பட சிவன் தன்னோட கால் பெருவிரலால மலையை அழுத்தினாரு. மலையின் அடியில சிக்கிக் கொண்ட ஈராவணன் வலியில் சாமவேதம் பாடி சிவனோட கோபத்தை தணிச்சான். சிவன் அவனோட பக்தியை பார்த்து இராவணனுக்கு அருள் புரிஞ்சாரு. சிவனோட அடியையும் முடியையும் தேடி பிரம்மாவும் விஷ்ணுவும் போட்டி போட்ட கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ சிவன் ஒரு பெரிய அனல் பிழம்பா காட்சி கொடுத்தாரு. பிரம்மா அன்னப்பறவை ரூபத்துல சிவனோட முடியை தேடியும் விஷ்ணு பன்றியா உருவெடுத்து அடியை தேடியும் போனாங்க. ஆனா ரெண்டு பேருமே கண்டுபிடிக்க முடியாம தோத்து போனாங்க. கைலாச மலை தான் அந்த அனல் பிழம்போட இருப்பிடம் சொல்லப்படுது. கைலாச மலையில நிறைய மர்மங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் இது வரைக்கும் யாரும் அந்த மலை உச்சிக்கு போனதில்லை. அதுக்கு சில காரணங்களும் சொல்லப்படுது. இந்த மலையை மிதிக்கிறது இறைவனை அவமதிக்கிற மாதிரி ஆகிடும்னு இந்துக்கள் நம்புறாங்க. அதனால யாரும் இதுல ஏறுறது இல்லை. கைலாச மலையில ஏதோ ஒரு மர்மமான சக்தி இருக்குன்னு விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க. இந்த மலை ஒரு பெரிய பிரமிடு மாதிரி இருக்குன்னு சில ஆய்வுகள் சொல்லுது. 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த திபெத்திய முனிவரான மிலரேபா மட்டும்தான் இந்த மலையின் உச்சிக்கு போயிட்டு திரும்ப வந்ததா ஒரு கதை சொல்லுது. ஆனா அதுக்குமே போனதில்லை. கைலாச மலைக்கு பக்கத்துல ரெண்டு முக்கியமான ஏரிகள் இருக்கு. அதுங்க தான் மானசரோவர் ஏரியும் இராட்சதலம் ஏரியும். இந்த ரெண்டு ஏரிகளும் கைலாச மலைக்கு தெற்கு பக்கத்துல தான் இருக்கு. இந்த ரெண்டு ஏரிகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல இருந்தாலும் ரொம்பவே வித்தியாசமானவை. மானசரோவர் ஏரி இது ஒரு நன்னீர் ஏரி, அதாவது குடிக்கக்கூடிய சுத்தமான தண்ணீர் கொண்டது. இது உலகத்திலேயே ரொம்ப உயரமான நன்னீர் ஏரிகளில் ஒண்ணு. இந்து மதத்துல இந்த ஏரி ரொம்பவே புனிதமானதா கருதப்படுது. இந்த ஏரியில குளிச்சா பாவங்கள் எல்லாம் போயிடும்னு நம்புறாங்க. திபெத்திய பௌத்த மதத்திலையும் இந்த ஏரிக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. கௌதம புத்தர் பிறந்ததோட தொடர்புடைய ஒரு புராண கதையும் இந்த ஏரிக்கு இருக்கு. பௌத்தர்கள் கைலாச மலையை தந்தையாகவும் மானசரோவர் ஏரியை தாயாகவும் கருதுறாங்க. ராட்சஸ்தால் ஏரி மனசரோவர் ஏரிக்கு நேர் எதிரா. இது ஒரு உப்பு நீர் ஏரி. இந்த ஏரி இராவணனோட தொடர்புடையதா சொல்லப்படுது. இராவணன் இங்க தான் தவம் செஞ்சான். அதனால இந்த ஏரிக்கு ராட்சதால் அரக்கனின் ஏரின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. மானசரோவர் ஏரிக்கு பக்கத்திலேயே இருந்தாலும் இதோட தண்ணீர் உப்பு கரிக்கும். இந்த ரெண்டு ஏரிகளும் பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி டெக்டோனிக் செயல்பாடுகளால பிரிஞ்சதா சொல்றாங்க. இந்த ரெண்டு ஏரிகளும் கைலாச மலையோட ஆன்மீக பயணத்துல ரொம்பவே முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு.
மானசரோவர் ஏரி புனிதத்துக்கும் ராட்சதால் ஏரி மர்மத்துக்கும் அடையாளமா இருக்கு. சமண மதத்தில் கைலாச மலைக்கு இன்னொரு பேர் அஷ்டபதா. இவர்களின் முதல் தீர்த்தங்கரரான ரிஷபநாதர் இங்குதான் ஞானம் பெற்று முக்தி அடைந்ததாக நம்பப்படுது. இதனால் தான் சமணர்களுக்கும் இந்த மலை ஒரு முக்கியமான புனித தலமாக இருக்கு. சிவபெருமான் தவத்தில் இருக்கும்போது பார்வதி தேவி தன் உடம்பிலிருந்து எடுத்த மஞ்சளை பிசைந்து ஒரு சிறுவனை உருவாக்கினார். அந்த சிறுவன்தான் கணபதி. கைலாச மலைதான் கணபதியின் பிறப்பிடம் என்று ஒரு கதை சொல்லப்படுகிறது. ஒருமுறை கணபதி சிவனை உள்ளே விடாமல் தடுத்தார். அதனால் கோபமடைந்த சிவன் கணபதியின் தலையை வெட்டினார். பிறகு யானை முகத்தை பொருத்தி அவருக்கு உயிர் கொடுத்தார். இந்த நிகழ்வுகளும் கைலாச மலையில்தான் நடந்ததாக நம்பப்படுது. கைலாச மலையின் அடிவாரத்தில் யாகங்கள் செய்வது மிகவும் புண்ணியமான காரியமாக கருதப்படுகிறது. இங்கே ஒரு முறை யாகம் செய்தால் பல யாகங்கள் செய்த பலன் கிடைக்கும் என்று இந்துக்கள் நம்புறாங்க. சிலர் கைலாச மலையை சுற்றும்போது ஒருவித ஆன்மீக அதிர்வுகளை உணர்வதாகவும் மனதுக்கு அமைதி கிடைப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்த மலையில் ஏதோ ஒரு சக்தி குடியிருக்கிறது என்பது பலரது அனுபவமாக இருக்கிறது. கைலாச யாத்திரையும் அதன் சவால்களும். கைலாச யாத்திரை போவது என்பது அவ்வளவு எளிதான காரியமில்லை. இது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல சவால்களை கொண்டது. இந்த யாத்திரைக்கான பாதை மிகவும் கரடுமுரடானது. குளிர், மழை, பனி என வானிலையும் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியும். கைலாச யாத்திரை முடித்து வருபவர்கள் தங்கள் பாவங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டதாக நம்புகிறார்கள். இது ஒரு மனிதனின் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் புனித பயணமாக கருதப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு கோணத்திலும் கைலாச மலை பல மர்மங்களையும் ஆழமான நம்பிக்கைகளையும் தன்னுள்ளே கொண்டு ஒரு அதிசயமான இடமாக இருக்கு. பல மத நம்பிக்கைகளின்படி கைலாச மலை வெறும் மலை அல்ல. அதுதான் இந்த உலகத்தின் மையப்புள்ளி. வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான ஒரு பிணைப்பாக இந்த மலை கருதப்படுது. இந்த மலையிலிருந்துதான் உலகத்தின் நான்கு திசைகளிலும் முக்கிய நதிகள் உற்பத்தியாவதாகவும் சொல்லப்படுது. இந்து மத நம்பிக்கையின்படி பிரம்மாவின் மனதிலிருந்து உருவான மானசரோவர் ஏரியிலிருந்துதான் சிந்து நதி, பிரம்மபுத்திரா, சட்லெஜ், கர்னாலி, கங்கை நதியின் கிளை நதி ஆகிய நான்கு பெரிய நதிகள் உற்பத்தியாகின்றன. இந்த நதிகள் உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு பாய்ந்து உயிர்களை வாழ வைப்பதாக சொல்லப்படுது. இது ஒரு புவியியல் ஆச்சரியமாகவும் இருக்கு. சில மேற்கத்திய விஞ்ஞானிகள் கைலாச மலையின் அமைப்பு ஒரு மிகப்பெரிய பிரமிடு போல இருப்பதாகவும் அதன் வடிவம் காரணமாக அதனுள் ஒரு மர்மமான சக்தி மையம் இருப்பதாகவும் நம்புறாங்க. இந்த சக்தி மையம் பூமியின் காந்தப்புலத்தை, மேக்னெட்டிக் ஃபீல்ட், கட்டுப்படுத்துவதாகவும் சிலர் கருதுறாங்க. கைலாச யாத்திரை செய்யும் பக்தர்கள் அனுபவங்கள். கைலாச யாத்திரை முடித்து வரும் பக்தர்கள் பலரும் தங்களுக்கு ஏற்பட்ட வினோதமான அனுபவங்களை பற்றி பகிர்ந்து கொள்வது வழக்கம். சிலர் இந்த மலையைச் சுற்றி வரும்போது தங்கள் நகங்களும் தலைமுடியும் வழக்கத்தை விட வேகமாக வளர்வதாகவும் நேரம் விரைவாகச் செல்வதாகவும் உணர்ந்திருக்கிறார்கள்.
இது ஒரு அறிவியல் மர்மமாக இன்றும் நீடிக்கிறது. பல பக்தர்கள் தங்களது மனக்கண்ணில் சிவபெருமானின் வடிவத்தை கண்டதாகவும், அவருக்கு பக்கத்தில் பார்வதி தேவியும் இருப்பதைக் கண்டதாகவும் கூறுகின்றனர். இது ஒரு ஆன்மீக அனுபவமாக பலராலும் சொல்லப்படுது. இந்த யாத்திரை முடிந்து வரும்போது தங்கள் உடலில் இருந்த பல நோய்கள் குணமாகி இருப்பதாகவும் புதுப்பிக்கப்பட்ட சக்தி கிடைப்பதாகவும் சிலர் சொல்கிறார்கள். இது கைலாச மலையின் ஆன்மீக சக்தி என்று நம்பப்படுகிறது. இந்த மலைக்கு இவ்வளவு மர்மங்களும் புராணக் கதைகளும் இருப்பதால் தான் இது வெறும் மலை இல்லை, ஒரு பெரிய சக்தி மையம் என்று உலகம் முழுவதும் நம்பப்படுது. இந்த மலை இன்றும் பலருக்கும் ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. கைலாச மலையின் அமைப்பு மற்ற இமயமலைகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்டது. பெரும்பாலான மலைகள் கூர்மையான உச்சிகளுடன் இருக்கும். ஆனால் கைலாச மலையின் உச்சி ஒரு பிரமிடு போல தட்டையாகவும் நான்கு பக்கங்களும் தெளிவாகவும் இருக்கும். இது ஒரு இயற்கையான உருவாக்கம்தானா அல்லது ஏதேனும் ஒரு ஆற்றல் மையமாக செயல்படுகிறதா என்பது விஞ்ஞானிகளுக்கு இன்னும் ஒரு புதிராகவே இருக்கு. கைலாச மலையை சுற்றி ஒரு குறிப்பிட்ட தூரம் நடந்து செல்லும் யாத்ரீகர்கள் ஒரு சில மணி நேரத்தில் உடல் சோர்வடைவதாகவும் நேரம் மிக வேகமாகச் செல்வதாகவும் உணர்கிறார்கள். இதை ஸ்பீட் அப் டைம் ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது மலையின் காந்தப்புலம் காரணமாக இருக்கலாம் என்று சிலர் நம்புறாங்க. இசை மற்றும் ஒலி அதிர்வுகள். சிலர் கைலாச மலையின் உச்சியிலிருந்து ஒருவித மர்மமான ஒலி கேட்பதாக கூறுகிறார்கள். இது வெறும் காற்றின் ஓசையாக இருக்கலாம் அல்லது மலைகளின் மீது மோதி எதிரொலிக்கும் ஒலியாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒலி ஒருவித தெய்வீக இசை போல இருப்பதாகவும் பக்தர்கள் சொல்கிறார்கள். பௌத்த மதத்தினருக்கும் கைலாச மலை ஒரு புனிதமான இடம். அவர்கள் இந்த மலையை காங்க ரின்போஸ் என்று அழைக்கிறார்கள். இதன் பொருள் பனி புதையல் என்பதாகும். புத்த மதத்தின் முக்கிய துறவிகளில் ஒருவரான மிலரேபா இங்கு தியானம் செய்து ஆன்மீக சக்தியை பெற்றதாக நம்பப்படுகிறது. மேலும் பௌத்த மதத்தினர் இந்த மலையை ஒரு மண்டலத்தின் மையமாக கருதுகிறார்கள். இது பிரபஞ்சத்தின் முழுமையான பிரதிபலிப்பாகும். திபெத்தில் தோன்றிய போன் மதம் கைலாச மலையை சிப்பாய் தங்கிரி, சிப்பாய் கெல்மோ என்று அழைக்கிறது. இது ஆன்மாக்களின் இருப்பிடம் மற்றும் அனைத்து சக்திகளின் மையம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த மதத்தின் நிறுவனர் ஷென்ராப் மிவோஸ் இங்குதான் ஞானம் பெற்றதாக கூறப்படுகிறது. போன் மதத்தினர் மற்ற மதத்தினருக்கு எதிர் திசையில், அதாவது கைலாச மலையை கடிகாரச் சுற்றுக்கு எதிராக சுற்றி வந்து வணங்குகிறார்கள். கைலாச மலையின் வடக்கு பக்கத்தில் ஏறுபவர்கள் அதன் தெற்கு பக்கத்தை ஒருபோதும் முழுமையாக காண முடியாது. இது மலையின் வடிவம் மற்றும் அதன் இருப்பிடம் காரணமாக இருக்கலாம். இதுவும் ஒரு மர்மமான புவியியல் அம்சமாகவே பார்க்கப்படுது. கைலாச மலைக்கு யாத்திரை செல்பவர்கள் இந்த மலையை மிகவும் மரியாதையுடன் அணுக வேண்டும். இங்கு உரக்க பேசுவதோ சத்தமிடுவதோ கூடாது. இங்குள்ள பனிப்பாறைகள், நதிகள் மற்றும் எரிகளை புனிதமானவையாக கருதுவதால் அவற்றை மாசுபடுத்துவது ஒரு பெரிய குற்றமாக கருதப்படுது. கைலாச மலையை சுற்றி வருவது கோரா அல்லது பரிகிரமா என்று அழைக்கப்படுகிறது.
இது சுமார் 52 கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஒரு பாதை. பக்தர்கள் இதை கால்நடையாகவும் சில சமயங்களில் தங்கள் உடல் வலிமையை கொண்டு மண்டியிட்டு ஊர்ந்தும் சுற்றி வருகின்றனர். இது ஒருவரின் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் செயல் என்று நம்பப்படுகிறது. இப்படி கைலாச மலை வெறும் ஒரு புவியியல் அமைப்பு மட்டுமல்ல, அது பல மதங்களின் புனித தலம், இயற்கையின் மர்மம் மற்றும் மனிதர்களின் ஆன்மீக தேடல்களின் இருப்பிடமாக விளங்குகிறது. கைலாச மலை மீது ஏறும்போது வயது அதிகமாகுமா என்ற கேள்விக்கு அறிவியல் ரீதியாக எந்த ஒரு நிரூபணமும் இல்லை. இது ஒரு சுவாரஸ்யமான நம்பிக்கையாகத்தான் இருக்கிறது. இந்த நம்பிக்கை உருவானதற்கான சில காரணங்கள் இருக்கலாம். இந்த மலைக்கு சென்று வந்தவர்கள் தங்கள் உடலில் ஏற்படும் சில மாற்றங்களை கொண்டு இப்படி சொல்வதுண்டு. மலை மீது இருக்கும்போது நேரம் வழக்கத்தை விட வேகமாகச் செல்வதாக அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதாவது சில மணி நேரங்கள் மலையில் கழித்த பிறகு தங்கள் நகங்கள் மற்றும் முடி வளர்ச்சி அதிகமாக இருந்ததாக சிலர் கூறுகின்றனர். இது ஒருவித நேர மாயை, டைம் டைலேஷன் காரணமாக இருக்கலாம் என சிலர் நம்புகிறார்கள். ஆனால் இதற்கு அறிவியல் ரீதியாக ஆதாரமில்லை. கைலாச மலையின் உயரத்தில் காற்று மண்டலத்தில் ஆக்சிஜன் அளவு குறைவாக இருக்கும். எனவே அங்கு செல்லும் ஒருவருக்கு மூச்சு திணறல், உடல் சோர்வு, தலைவலி போன்றவை ஏற்படும். இந்த சோர்வு காரணமாக உடல் விரைவாக முதுமை அடைவது போன்ற உணர்வு ஏற்படலாம். இந்த மலையில் இருக்கும் ஆன்மீக சக்தி ஒருவரின் உடலில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்றும் அதனால்தான் இப்படி நடக்கிறது என்றும் பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த மாற்றங்கள் உடலின் செல்களில் ஏற்பட்டு அது வயது அதிகமாகுவது போன்ற உணர்வை தருவதாக அவர்கள் கருதுறாங்க. கைலாச மலை இமயமலையின் ஒரு பகுதி. இது சீனாவின் திபெத் தன்னாட்சி பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இது எவரெஸ்ட் சிகரத்தை விட உயரம் குறைவானது என்றாலும் மிகவும் செங்குத்தான அமைப்பை கொண்டிருப்பதால் இதுவரை யாரும் இதன் உச்சியை அடைந்ததில்லை. புராணக் கதைகளின்படி மிலரேபா என்ற பௌத்த துறவிதான் கைலாச மலையின் உச்சியை அடைந்த ஒரே நபர் என்று நம்பப்படுகிறது. மத நம்பிக்கைகளின்படி இந்த மலையின் புனிதத்தன்மையை தொந்தரவு செய்யக்கூடாது என்பதாலும் சீன அரசாங்கத்தின் கடுமையான கட்டுப்பாடுகளாலும் ஏறும் முயற்சிகள் கைவிடப்பட்டுள்ளன. கைலாச மலை அதன் மர்மமான பிரமிடு வடிவம், நேரத்தின் மாயை போன்ற வினோதமான அனுபவங்கள் மற்றும் பல மதங்களின் மையமாக விளங்கும் அதன் தனித்துவமான நிலை என இன்றும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. இது மனிதர்களின் ஆன்மீக தேடலுக்கும் இயற்கையின் அதிசயங்களுக்கும் ஒரு நீடித்த அடையாளமாக திகழ்கிறது. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.